ஆஸ்ட்ரோமணி நேயர்களுக்கு என்னோட தாழ்மையான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கும்ப ராசிக்கான 2026 புத்தாண்டு பலன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். கும்பராசிக்கு எப்படிப்பட்ட காலமாக இருக்கும் அப்படின்றத அந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்க போறோம். என்னை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்கு 2026 தொடக்க காலகட்டத்தில் அவங்க சிறப்பாக இல்லைங்க, இதுதான் உண்மை. என்னதான் சிறப்பாக இல்லைன்னாலும் பிற்காலத்துல கொஞ்சம் இந்த மார்ச்சுக்கு பிறகு கொஞ்சம் நல்ல நேரம் இருக்கு. அது வரைக்குமே கொஞ்சம் நெகட்டிவான விஷயங்கள் நடக்க தான் செய்யும். இந்த ஜனவரிக்கு முன்னாடியில இப்பவுமே கும்பராசிக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை. கும்பராசி கிட்ட போய் கேட்டு பாருங்க, அவங்க படாத பாடே இல்லை. 2026 தொடக்க காலத்துலையுமே இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு நடக்க தான் போகுது. என்ன மாதிரியான நெகட்டிவ் விஷயங்கள் சார் நடக்கும் அப்படின்னா, உங்களோட தாயோட உடல்நிலையில ஏதாவது ஒரு சிக்கல் உண்டாக்கும், மனம் அழுத்தம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கு. இது எவ்வளவு காலம் வரையும்னா 2026 முழுக்க நடக்க போகுது. என்னதான் இது 2026 முழுக்க நடந்தாலும் சில கிரகங்களோட கோச்சார மாற்றங்கள்னால உங்களுக்கு நல்லதும் நடக்க போகுது. அதனாலதான் நம்ம இந்த வீடியோ விரிவா பேசலாம்னு நான் சொன்னேன். தாயோட உடல்நிலை மட்டும் இல்லாம மன அழுத்தம் சார்ந்த விஷயங்கள்லையும், வாழ்க்கை மீது பயம், தேவையற்ற கனவுகள், யாரோ ஒருவரால உங்களோட முன்னேற்றங்கள் தடைபடுவது போல உங்களுக்கு சிந்தனை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த பேய், பிசாசு, பில்லி, சூனியம் போன்றவற்றையில உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படும். இல்லைன்னா அதை யாராவது உங்களை நம்ப வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு அப்படின்றத உங்களுக்கு யாராவது உதாரணமாக சொல்லி கூட, ஒரு ஆதாரம் காட்டி கூட உங்களை நம்ப வச்சுட்டே இருப்பாங்க. அதுல உங்களுக்கு நிறைய பயங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அது மீது அச்சம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. அது மட்டும் இல்லாம இந்த மனம் சார்ந்த நோய் 2026 முழுக்க உங்களுக்கு பைத்தியம் மட்டும் தான் பிடிக்கல அப்படின்ற அளவுக்கு மனம் சார்ந்த நோய்கள் ஏற்படக்கூடிய காலமாக இந்த 2026 இருக்கும். சார் என்ன சார் நெகட்டிவா சொல்றீங்க அப்படின்னா, நெகட்டிவ் மட்டும் கிடையாதுங்க. ஆரம்ப காலத்துல இந்த பிரச்சனைகள் அதிகமாக இருந்தாலும் 2026 வரைக்குமே இந்த நான் சொன்ன சிக்கல்கள் இருந்தாலும் கோச்சார ரீதியாக இருக்கக்கூடிய மாற்றங்களால உங்களுக்கு நல்ல காலமும் இந்த 2026 நடக்க போகுது. ஆமாங்க, இதுதான் உண்மை. நெகட்டிவ் விஷயம் சொல்றேன்னு மட்டும் நினைக்காதீங்க, பாசிட்டிவான நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. சார் எப்ப சார் எங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா, 2026 மார்ச் தொடக்க வரையுமே உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லைன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? மார்ச் 10க்கு பிறகு உங்களுக்கு சூப்பரான ஒரு காலம், ஒரு 2.5 மாதங்கள் உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. நீங்க நினைக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் அப்போ வந்து நடக்க போகுது. என்ன சார் மாதிரியான விஷயங்கள் அப்படின்னா, உங்களுக்கு பயணங்கள் ஏற்பட போகுது. அதாவது இந்த ஊருக்கு போகணும்னு நினைக்கிறவங்க, ஏதாவது ஒரு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ரொம்ப நாள் பிளான் பண்ணிட்டு இருக்கவங்க, டூருக்கு பிளான் பண்றவங்க, அது மட்டும் இல்லாம இந்த டிரான்ஸ்ஃபர், வேற ஆஃபீஸுக்கு போகணும், வேற ஊருக்கு போகணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்க, டிரான்ஸ்ஃபர் கிடைக்காதவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த மார்ச் 10க்கு மேல மே இறுதிக்குள்ள உங்களுக்கு இந்த மாதிரியான மாற்றங்கள், நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. நீங்க நினைச்ச காரியங்கள் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாம சில சில விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவமானங்கள் நிகழும். பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ அல்லது சபலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையோ கொஞ்சம் அவமானம் நிகழும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏமாற்றங்கள் நடக்கும். என்னதான் நான் சொன்ன விஷயங்கள் பெரிய பாசிட்டிவ் நடந்தாலும் இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். இடமாற்றம், வேலை முன்னேற்றம், ஊருக்கு போறது, டிரான்ஸ்ஃபர் வாங்குறது, பிஆர் பெர்மனன்ட் ரெசிடென்சி, வெளிநாடுக்கு விசா ப்ராசஸ் பண்றது அல்லது வெளிநாட்டுக்கு செல்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடுறது, இந்த மாதிரி விஷயங்களை நான் சொல்லக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு சூப்பரா இருக்கும். சரிங்களா? அதுக்கு பிறகு மார்ச் டு மேக்கு பிறகு உங்களுக்கு அதுக்கப்புறம் அவ்வளோ சிறப்பாக இல்லை. ஒரு ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஒரு 3 மாசம் வந்து கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். நான் சொன்ன நெகட்டிவான விஷயங்கள் ரொம்ப வீரியங்கள் அதிகமாக இருக்க போகுது இந்த காலகட்டத்தில். அதுக்கு பிறகு, அதாவது ஆகஸ்டுக்கு பிறகு உங்களுக்கு சனியோட அனுகிரகம் கிடைக்கிறதுனால, சனி வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கே வக்ரமாகி வரனால உங்களுக்கு 2026 ஆகஸ்டுக்கு மேல தொழில் சம்பந்தப்பட்ட பயணங்கள் ஏற்பட போகுது. கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு நாட்டங்களோ, புதிய கலையோ அல்லது பழைய கலை இருந்துச்சு ஏற்கனவே கத்து முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த பழைய கலையை தட்டி தூசி தட்டி எழுப்பக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். அதன் மூலியமாக உங்களுக்கு பலனும் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்பட்டாலும், நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நோய் ஏற்பட்டாலோ, அதெல்லாம் சின்ன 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 விஷயங்கள் இருந்தாலும் ஆடம்பரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆடம்பர பொருட்கள், கார், வீடு, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. வீடு கட்டக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு இருந்துச்சு, கும்பராசியாக நீங்க இருந்து உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய சிந்தனை உங்களுக்கு இருந்துச்சுன்னா 2026 ஆகஸ்டுக்கு பிறகு நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வீடு கட்டி முடிச்சிடலாம். இது உண்மை. சரிங்களா? கும்பராசி யாராக வேணா இருக்கட்டுமே, வீடு கட்டும் முயற்சி ஆகஸ்ட் 2026க்கு மேல நடத்தி பாருங்க. ஆகஸ்ட், செப்டம்பர், சரிங்களா? இதுக்கு மேல டைம் சூப்பரா இருக்கும். நீங்க முயற்சி பண்ணுங்க, நல்ல விஷயங்கள் நடக்கும். தொழில் சம்பந்தமான பயணங்கள் மேற்கொள்ளணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக பயணம் செய்தால் அவங்களுக்கு தொழில வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. என்னதான் நம்ம ராசியை வச்சு சொன்னாலும், ராசியை வச்சுமே நம்ம பேசிட்டு இருந்தாலும், ராசின்றது ஒரு 50ல இருந்து 60% தான் நமக்கு நடக்கும். சுய ஜாதகத்தை பொறுத்து தான் 100ல இருந்து 200% பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சரிங்களா? இவ்வளவுதான் இந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அனைவருக்குமே நன்றி.